உங்களை மாதிரி இருக்கிற தம்பதிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப லட்சக்கணக்கான பக்தர்கள் உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க வீடியோ மூலியமா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சொல்லுங்கம்மா. நீங்க
இல்ல, நம்பி கண்டிப்பா வந்து அம்மன் தருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா நீங்க நம்பிக்கையோட வந்தீங்க, உங்களுக்கு மனமிறங்கி மூணாவது மாசமே வரம் கொடுத்துட்டாங்க.
அவங்களுக்கு
அதே போல நம்ம அம்மாவை தேடி வர அத்தனை பேத்துக்கும் இல்லைங்காம நம்ம சேலத்து மகமாய் வரம் கொடுக்குன்னு நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி. தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரை நடுத்தெருவை சார்ந்த ராஜா தமிழ்ச்செல்வி தம்பதிகள் திருமணமாகி 1.5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 மாதம் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் வாங்கி சாப்பிட்டு அதே வாரமே அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து, அழகான பெண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்னுட்டு இருக்காங்க. 1.5 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூன்றாவது மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை அவங்க குடும்பத்துக்கு நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுத்திருக்காங்க. ஆடி அமாவாசை நன்னாளான இன்று அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். கூடிய விரைவில் அடுத்தது ஒரு கருவையும் தக்க வச்சு இந்த குழந்தைக்கு ஒரு துணையாக இவங்க குடும்பத்திற்கு ஒரு ஆண் வாரிசையும் நம்ம சேலத்து மகமாய் வரமாக கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத முறை தெரியும், யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்தீங்க. 3 அமாவாசை கும்பப்பள்ளி சாப்பிட்டு மூணாவது மாசம் சாப்பிட்டு அதே வாரமே அம்மா கருவை தக்க வச்சாங்க. அந்த கரு தங்குனதுக்கு அப்புறம் அந்த சந்தோஷம் எப்படி இருந்துச்சு? அம்மாவை நினைச்சீங்களா?
அம்மா நினச்சேன்.
கரு தங்கினவனே
அந்த 3 மாதம் வந்து வேண்டுதல் நடந்து நல்லா இருந்தது. இந்த மூணாவது மாதமே தங்காது.
சிறப்பு.
அதனால் தேடி வந்தோம். ஆடி மாதம் என்று
மூணாவது மாசமே கரு தங்கிருச்சு. அந்த சந்தோஷம் எப்படி இருந்தது? இந்த அம்மாவை பத்தி என்ன நினைச்சீங்க?
சந்தோஷம் சொல்ல முடியாது. அம்மாவுக்கு தான் கோடான கோடி நன்றி.
இப்ப நன்றி கடன் செலுத்த வந்திருக்கீங்க. உங்களை மாதிரி இருக்கிற தம்பதிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப லட்சக்கணக்கான பக்தர்கள் உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க வீடியோ மூலியமா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? சொல்லுங்கம்மா. நீங்க
இல்ல, நம்பி கண்டிப்பா வந்து அம்மன் தருவாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா நீங்க நம்பிக்கையோட வந்தீங்க, உங்களுக்கு மனமிறங்கி மூணாவது மாசமே வரம் கொடுத்துட்டாங்க.
அவங்களுக்கு
அதே போல நம்ம அம்மாவை தேடி வர அத்தனை பேத்துக்கும் இல்லைங்காம நம்ம சேலத்து மகமாய் வரம் கொடுக்குன்னு நீங்களும் வேண்டிக்கங்க. நானும் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.